Hi friends, welcome to Kousi recipes. இன்றைக்கி யுகாதி பண்டிகை. என்னால் எல்லாருக்கும், அதாவது தெலுங்கு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் யுகாதி நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி யுகாதி பண்டிகை இன்றைக்கி நான் வந்து இன்றைக்கி காலையில் எழுந்திரிச்சு கோலம் போடுறேன். அதாவது இது வந்து ஒரு பதினோரு புள்ளி பதினோரு புள்ளி கோலம். ஒன்று வந்து எக்ஸ்ட்ரா வச்சுருக்கேன். எப்போதுமே ஒரு பதினொன்றுன்னு நான் வைக்க மாட்டேன், பன்னெண்டு புள்ளி வைப்பேன். அது வந்து சைடில் ஒன்று ஒரே ஒரு புள்ளி எக்ஸ்ட்ரா வச்சுருக்கேன் பாருங்கள். அது அப்புறமேல எடுத்துடலாம் அந்த புள்ளியை. இப்போ வந்து இது வந்து நேர் புள்ளி, நேர் புள்ளி வைக்கணும். யுகாதி பண்டிகைனாலே நம்ம வந்து எல்லோரும் தெலுங்குக்காரங்க எல்லோரும், அதாவது ஆந்திராவில் இது ரொம்ப கிராண்டாக கொண்டாடுவாங்க. நம்ம தமிழ் வருஷ பிறப்பும் எப்படி நம்ம கொண்டாடுறோமோ, வடை, பாயாசம், பச்சடி இதெல்லாம் செஞ்சு, மாங்காய் பச்சடி, அதாவது ஐந்து ச எல்லாமே அறுசுவை அறுசுவை உணவும் செஞ்சு இன்றைக்கி சாப்பிடுவாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். அதாவது யுகாதி பச்சடிங்கிறது வந்து என்னென்னா, அதில் வந்து வேப்பம்பூ, புளி, இந்த மாதிரி எல்லாமே கலந்து ஆறு சுவையும் கலந்து ஃபஸ்ட்டு காலையில் எழுந்திரிச்ச உடனே குளிச்சுட்டு அந்த பச்சடியை நாங்கள் சாப்பிடுவோம். சாப்பிட்டதுக்கப்புறம் வந்து டிஃபன் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம வடை, பாயாசம் எல்லாம் செஞ்சு புது ட்ரெஸ் போட்டுட்டு யுகாதி பண்டிகை கொண்டாடுறது வழக்கமாக போயிடுது. இப்போ நம்ம தமிழ் வருஷ பிறப்பு கொண்டாடுற மாதிரி யுகாதி பண்டிகை கொண்டாடுவோம். இப்போ தெலுங்கு ஃப்ரெண்ட்ஸு நிறைய பேர் எனக்கு இருக்கிறாங்க. யூடியூப்லேயும் சரி, மற்ற ஃப்ரெண்ட்ஸும் நிறைய பேர் இருக்கிறாங்க எனக்கு தெலுங்குல. நாங்களும் தெலுங்கு தான். அதனால் வந்து நான் தமிழ் பண்டிகையும் கொண்டாடுவேன், தெலுங்கு நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிறனால தமிழ் பண்டிகையும் கொண்டாடுறது, தெலுங்குவும் கொண்டாடுவேன். இன்றைக்கி வந்து நான் இதுக்கு ஒரு பட்டர்ஃப்ளை கோலம் போட்டிருக்கேன் இந்த யுகாதி பண்டிகைக்கு. இது பாருங்கள், ரொம்ப சிம்பிள் தான், ஈஸியானது. ஈஸியானதில் தான் நம்ம நம்ம சின்ன பிள்ளைய கூட போட்டுடலாம். அந்த மாதிரி ஒரு ஈஸியான கோலம் பாருங்கள். பதினோரு புள்ளி தான், பதினோரு புள்ளி ஒன்றே ஒன்று எக்ஸ்ட்ரா வச்சுருக்கிறேன். பன்னெண்டு வைக்கணுங்கிறதுக்காக ஒன்றே ஒன்று எக்ஸ்ட்ரா வச்சுருக்கிறேன் நான். இப்போ இது நாலு பக்கமும் இந்த மாதிரி நம்ம வந்து இது போட்டுக்கலாம். அப்புறம் வந்து கலர் விட்டுக்கலாம். இதுக்கு நம்ம என்ன கலர் தேவையோ அந்த கலர் விட்டுக்கலாம். நான் நாலு பக்கமும் நாலு பட்டர்ஃப்ளைக்கு நாலு கலர், நடுவில் அந்த பூவுக்கு வந்து ரெட் கலர் விடலான்ட்டு இருக்கேன். ஒவ்வொரு கலரும் விடலாம் நம்ம. அதாவது நாளைக்கு வந்து ரம்ஜான் பண்டிகை. ரம்ஜான் நாளைக்கு ரம்ஜான் பண்டிகை கொண்டாடும் இஸ்லாமியர்கள் எல்லாருக்குமே வந்து என்னுடைய அட்வான்ஸ் விஷஸ், ரம்ஜான் பண்டிகைக்கு விஷஸ் சொல்லிடுறேன். நிறைய பேர் யூடியூப்பில் எனக்கு முஸ்லீம் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறாங்க, அவங்களுக்கு தான் இந்த விஷஸ் சொல்கிறேன். அது இல்லாமல் என்னோடய பார்வையாளர்கள் அனைவருக்குமே வந்து, வியூவர்ஸ் எல்லாருக்குமே வந்து நான் வந்து இஸ்லாமியர் இஸ்லாமியர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் என்னோடய விஷஸை நான் வந்து அட்வான்ஸாக தெரிவிச்சுக்கிறேன். இன்றைக்கி தெலுங்கு பண்டிகைங்கிற. இப்போ நான் வந்து கோலம்லாம் கலர் போட்டு ஃபினிஷ் பண்ணிவிட்டேன். பாருங்கள், பட்டர்ஃப்ளை எவ்வளோ அழகாக இருக்குது. நாலு பட்டர்ஃப்ளை, சின்ன கோலம் தான், குட்டியோண்டு கோலம் தான். ஆனால் வந்து நீட்டாக நீங்கள் வந்து அப்பார்ட்மெண்ட்ஸில் இருக்கிறவங்களுக்குலாம் இடம் பத்தாது. இந்த மாதிரி வந்து சின்னதாக நீங்கள் வந்து கோலம் போட்டுக்கலாம், பெருசாக போட முடியாது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.